மாஸ்டருக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருந்துச்சு. அக்ஷயாவோட ட்ராவில் நம்ம பேசிக்காக அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், அது மாதிரி வந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தா இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு செம்ம வின்னிங் தான் இருந்துச்சு. நம்ம நேற்றே என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதான் நம்ம அதிகமாக கொடுத்தோம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நம்ம என்ன எடுத்தோம், நாலாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர், இதுதான் பேசிக்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக நம்ம கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி குறிப்பாக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சோம். சரிங்களா? அதே மாதிரி வந்துருந்துச்சு. நாளைக்கும் அதே தான் சொல்கிறேன், நாளைக்கும் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மறுபடியும் நம்ம அதான் பதிவு பண்ணுறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் நாளைக்கும் இருக்குது. யாராவது எடுக்கிறவங்க நாளைக்கு மறுபடியும் அஞ்சாம் நம்பர் எடுக்கிறதா இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு அஞ்சாம் நம்பர் வரும். நாளைக்கு யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கும் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். அதுக்கான காரணம் என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின்வின் கம்பெனி ட்ரா தான் இருக்குது. அறுநூற்றி சாரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறாவது குழுக்கள். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தா ஆறுநூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இதுதான் நமக்கு பேசிக்காக இன்றைக்கி வந்த நம்பர். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதே நான் வேணால் ஏங்க இதை வச்சு கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் நமக்கு வின்வின்ல என்ன அடிச்சாங்கன்னா ஜீரோ அறுபத்தி எட்டு இல்லையா, ஜீரோ அறுபத்தி எட்டு தான் நமக்கு போன வாரம் வின்வின்ல அடித்தாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் வந்து நமக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து எழுநூற்றி ட்ரையல் நம்பர் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, ட்ரா நம்பர் வந்து எழுநூற்றி அறுபத்தி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக இருக்குது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பருங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வின்வின் கம்பெனி போன வாரத்தில் வந்து ஜீரோ அறுபத்தி எட்டுன்னு கொடுத்தாங்களா, அதே பேஸ்டாக தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு மெத்தட் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க வந்து வின்வின் கம்பெனி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக வந்து வின்னிங் வந்துடும், விழுகாமல் போகாது. சரிங்களா? அதுலேயும் ஒரு குல ஒரு சில நம்பர்கள் பர்டிகுலராக வந்து இன்றைக்கி ஏழாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. ஏழாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான அருமையான ஒரு நம்பர் தான். இன்றைக்கி ஏழாம் நம்பர் நமக்கு எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் எடுத்திருந்தாங்க. நம்ம கணக்கில் இல்லை, ஆனால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் வந்துச்சு, செம்மையாக வந்துருச்சு. பெண்டிங் நம்பர் ஒன்றாவது எடுத்தாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் இல்லை. நமக்கு போன வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் தான் எடுத்தாங்க, வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு எடுத்தாங்க. அதே மாதிரி சி போர்ட்லேயும் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. தொடர்ந்து மூணு நாளாக பெண்டிங் அஞ்சாம் நம்பர் தான் வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் மட்டும்தான் அதில் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு, சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுமா இல்லை சாதாரண நம்பரே மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் ஏ போர்டில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு வந்து எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற அந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது, அதனால் கொடுக்குறேன். சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு எங்கெங்கே இருக்குது அப்படின்னா அங்கே பாருங்கள், எட்டு ஏழு அஞ்சு எட்நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு வந்து கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு எட்நூற்றி எழுபத்தஞ்சு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. திரும்ப திரும்ப நம்ம பார்க்குற வரைக்கும் எட்நூற்றி எழுபத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இங்கே இருக்குது பாருங்கள், ஒன்பது எட்டு அஞ்சு. இதைத்தான் நான் சொன்னேன், ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அதுதான் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது வந்துருச்சு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எண்பத்தி எட்டு வந்துச்சு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இங்கே இருக்குல்ல, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இருக்குது. அதே சேம் நம்பர் தான் நம்ம திரும்ப திரும்ப அதே எதிர்பார்த்தோம். ஒன்பது பாருங்கள், தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, சரிங்களா, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பது இங்கே இருக்கா ஒன்பது எட்டு. இது எல்லாமே அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். அதுதான் இன்றைக்கி ஆடிருக்காங்க. அதே நம்பர் தான் இன்றைக்கும் மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஏ போர்டு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். எதனாலங்க அப்படின்னா எனக்கு வந்தால் வந்து எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு வரணும், எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படின்னு நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆமாம் அதே சேம் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அதே மாதிரி மேலேருந்து கீழே வந்துச்சுன்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த நம்பர் தான் வரணும், வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏழு ஐ எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, அதே நம்பர் எட்நூற்றி எழுபத்தி மூணு. எங்கே எட்நூற்றி எழுபத்தி மூணு இருக்குன்னா இங்கே இருக்குது பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தி மூணு. அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தி மூணு. இதே சேம் நம்பர் தான் நமக்கு வரும், வேறு எதுவும் மாறி வராது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னா மேட்ச் ஆகுற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு, ஏ போர்டில் இன்னொரு நம்பர் ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் எதுக்குங்க கொடுக்குறீங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழு எழுபத்தி அஞ்சுன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி எழுபத்தஞ்சு நம்ம தான் ஏற்கனவே எட்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வச்சுட்டோமே, எட்நூற்றி எழுபத்தி ஆறு கொடுத்துட்டோமே, மறுபடியும் ஏழ்நூற்றி எழுபத்தஞ்சுன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்தால் உங்களுக்கு ஏழாம் நம்பர் வரணும், இல்லை எட்டாம் நம்பர் வரணும். ஏன் ஏழாம் நம்பர் பர்டிகுலராக கொடுக்குறோம் அப்படின்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்போயுமே ஸ்ட்ராங்கான நம்பர். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஒன்பது ஏழுன்னு வந்துருச்சு, இங்கே வந்து மூணு ஒன்பது ஏழுன்னு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அந்த மாதிரி நம்பர்களும் கொஞ்சம் மேட்ச் ஆயிருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்காக எதிர்பார்க்குற நம்பர் ரெண்டாம் நம்பர். என்னங்க ரெண்டாம் நம்பர் அஞ்சுக்கு ரெண்டு வருமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் நாளைக்கு வர மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏன்னா ஏழுக்கு அஞ்சு, ஏழுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு என்ன கணக்கில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது ஏழு ரெண்டு, அதே மாதிரி எட்டு ஏழு ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் பேசிக்காக இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் பி போர்டில் கிடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அது. செகண்ட் ப்ரையாரிட்டினா இப்போ நமக்கு வரக்க அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பரு இப்போ அதுதான் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒன்பதாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், ஏழாம் நம்பருக்கு சொல்ல வேணாம், அதோடைய பவர் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ ரெண்டாம் நம்பர் வே வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம பெரிய நம்பருக்கு பூராமே அடிக்கக்கூடிய நம்பர் சின்ன நம்பர் தான். இப்போ சின்ன நம்பர் பிரதானமாக நம்ம கணக்கில் வருதுன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், ஒன்பதாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். அப்போ நமக்கு அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் எனக்கு இன்னொரு நம்பர் அஞ்சாம் நம்பர். என்னங்க திடீர்னு அஞ்சாம் நம்பர் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு எப்படி எதுவோ நமக்கு அஞ்சாம் நம்பர் நாளைக்கு இருக்குது ஆட்டத்தில். நீங்கள் ஆல் போர்டில் போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் எதுலையோ ஏபிபிசிஎஸ் எதுலையோ ஒன்று போட்டாலும் சரி, நாளைக்கு அஞ்சாம் நம்பர் மறுபடியும் ஆட்டத்தில் இருக்குது. எதனால் சொல்கிறேன்னா ஏழ்நூற்றி ஐம்பத் எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படின்னு எனக்கு கிடச்சிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு வாய்ப்புகள் எனக்கு இருக்குது. இங்கே இருக்கா எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு அந்த நம்பர் நமக்கு அப்படியே கீழே வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் மறுபடியும் பி போர்ட்லேயே கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்றே சொன்னோன்னா சி போர்டு நம்ம அப்படியே அஞ்சாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க நம்ம சொன்னோம்ல, அதை தான் வருது பார்த்தீங்களா? நான் தான் சொன்னேன் நேற்று என்ன சொன்னேன், கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, போட்டு பாருங்கள். நம்ம திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் அஞ்சாம் நம்பர் தாங்க பிரதானமாக இடம் பிடிக்குது, நீங்கள் தைரியமாக போட்டு பாருங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி அடுத்த ட்ராவலையும் எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் கொஞ்சம் அதிகமாக வருது. சரிங்களா? குழப்பமே இல்லை, வருது நல்லா தெளிவாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னோடய கணக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், வரும், வராமல் போகாது. அதே மாதிரி வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எட்டாம் நம்பர் பே ஏழாம் நம்பர் பேஸ்ட்டு எட்டாம் நம்பர் பேஸ்ட்டு ஆடுவாங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி எழுபத்தி ஆறு, இந்த அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு இல்லைன்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி எழுபத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை அதில் மறுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன நம்பர், ஒரு நடுத்தர நம்பர், ஒரு பெரிய நம்பர், இந்த மூணு நம்பர் மேட்ச் பண்ணாமல் ஆடவே மாட்டாங்க. அப்படி தான் போன வாரமே நமக்கு என்ன அடிக்கிறாங்க பாருங்கள், அதே தான் அடிக்கிறாங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா போன வாரம் என்ன ஆடினாங்க, ஜீரோ ரொம்ப சின்ன நம்பரா, ஆறாம் நம்பர் ஒரு நடுவில் உள்ள நம்பரா, எட்டாம் நம்பர் மேலே இருக்க ஹையஸ்ட் நம்பர். இப்போ மூணு நம்பரையும் சேர்த்து வச்சு ஒரு அடி அடித்தாங்களா, கீழேருந்து வச்சாங்க, நடுலேருந்து ஒன்று எடுத்தாங்க, அப்போ கடைசிலேருந்து ஒன்று எடுத்தாங்க, மூணு நம்பர் எடுத்து அடிச்சிட்டாங்க. அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது போக கொஞ்சம் ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் ஒட்டி ஆடுவாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும் வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதே தான் போன வாரம் பேஸ்ட் என்ன ஆடினாங்களோ அதில் கொஞ்சம் சேம் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கங்கிறத நம்முடைய கணக்கு. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நாளைக்கு எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு சாரி முந்நூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்னு நம்பர் வருது. முந்நூற்றி எழுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள். ஏன்னா ஏற்கனவே வந்து எனக்கு அவங்க என்ன முந்நூற்றி இரநூத்தி அறுபத்தி ஏழுன்னு வந்துருச்சுல்ல, அதான் மாதிரி தான் நமக்கு இந்த கணக்கும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதே மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இந்த இடங்க ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு ஆக்சுவலாக பார்க்க போனாக்கா அந்த இடத்துல அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். நாலு டைம் அஞ்சாம் நம்பர் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
எனக்கு அதனால தான் அஞ்சாம் நம்பர் எடுத்து பி போர்டில் கொடுத்தேன் தவிர, ஆனால் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுத்துங்க. ஓப்பனாக சொல்லணும். ஏன் நாலு டைம் அஞ்சாம் நம்பர் வருங்களாங்க நீங்கள் சொன்னதுக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. வைக்காத கம்பெனிலாம் கிடையாது. கேஎல்ல நிறைய டைம் வச்சுருக்காங்க. அஞ்சாம் நம்பரே வந்து நமக்கு ஒரு நாலு ட்ராவுக்கு மேலேயே அஞ்சு ட்ராவுக்கு மேலேயே வச்சுருக்குறாங்க. சரிங்களா? அதனால தான் சொல்ல, இருந்தால் எடுத்துங்க. மூணா நாள் மூணு நாளைக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எம் நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு கணக்கு எடுக்கும்போது அஞ்சாம் நம்பர் திரும்ப சி போர்ட்லேயே வரணும்னு தான் காமிக்குது. பட் இருந்தாலும் பி போர்ட்லேயே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இல்லை பேட்டர்ன் வைஸாக பார்த்தாலும் பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங். அதை தான் நம்ம தெளிவாக தெளிவாக திரும்ப திரும்ப தெளிவாக சொல்கிறோம். வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த நம்பருக்குள்ளே. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா எட்நூற்றி இருபத்தி ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த நாலு நம்பருக்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து வின்னிங் விழுந்துடணுங்கிறது என்னோடய கணக்கு. ஏன்னா அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கன்னா நம்ம அந்தளவுக்கு தெளிவாக சுற்றி சுற்றி எடுத்துக்கணும். நீங்கள் எங்கேருந்து வந்து விழுந்தாலும் ஒரே இடத்துல வந்து விழுகிற மாதிரி தான் நம்ம செட் பண்ணி எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக அது அழகாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த பக்கம் வந்து விழுந்தாலும் சரி, எப்படி விழுந்தாலும் நமக்கு இங்கே வந்து இதுக்குள்ளே தான் வந்து விழுகணும். அந்த மாதிரி ட்ராப் செட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் இருக்குது. அது எனக்கு திரும்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ எனக்கு என்னோடய ஆக்சுவலாக வந்து என்னென்ன நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா, பி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் என்ன எதிர்பார்க்குறோம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அப்போ ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு வரலாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் டபுள்ஸில் வந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆயிரும். ஏ தொள்ளாயிரம், அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சுங்கிற மாதிரிலாம் நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்னா ஏழு எட்டு ஆறு மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதுன்னா அதில் அஞ்சாம் நம்பர் மிஸ் பண்ணாமல் இங்கே அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ அஞ்சாம் நம்பர் வரணும். மூணாம் நம்பர் வரணும்னா கூட அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். உங்கள் கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.